Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருப்பது விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் Sangatamizhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் கட்சியோடைய துணை பொதுச் செயலாளர் Aadhav Arjuna வந்து சமீபத்திய பேட்டியில் விசிகாவோட துணை இல்லாமல் திமுகவால் வந்து வட மாவட்டத்தில் வந்து ஜெயிக்க முடியாது, நாலு படத்தில் நடித்தவர் வந்து துணை முதலமைச்சராக ஆக ஆசைப்படுறப்போ நாற்பது வருஷம் அரசியல் இருக்க எங்கள் தலைவர் ஏன் வந்து துணை முதலமைச்சராக ஆகக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து யாருக்குமே வந்து தனிப்பெருமை கிடைக்காது, ஒரு கூட்டணி அரசாக தான் அமையும், விசிகாக்கு வந்து இதில் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், அதிமுக வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காரு. இது வந்து பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக வந்து திமுகவோட துணை பொதுச் செயலாளர் A Raja வந்து இது கூட்டணி இதுக்கு எதிரானது, கொள்கைக்கே எதிரானது, அரசியல் முதிர்ச்சியற்ற பேச்சு, இதை வந்து திருமாவே ஏற்க மாட்டார், திருமாவே வந்து தெரிஞ்சிருந்தா அதை அலோவ் பண்ணியிருக்க மாட்டார், அவர் மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு A Raja சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் A Raja அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், Aadhav Arjun அவர்கள் எங்கள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர்கள். அப்போ அவர் ஒரு கருத்து சொல்றாரு. அந்த கருத்து வந்து உண்மையாகவும் சொல்றாரு. அவர் பேசின பேச்சை நீங்கள் வந்து வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான கருத்தை அவர் வந்து சொல்றாரு. நீ சொன்னது உண்மை ஒன்றா சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் கருத்து என்ன சொன்னீங்க? விடுதலை சிறுத்தைகளுடைய துணை இல்லாமல் தென் மாவட்டம்னு சொல்லியிருக்கிறாரு.
துணை இல்லாமல் வட மாவட்டங்கள் வட மாவட்டம்
வட மாவட்டம் நான் சொல்றேன், தமிழ்நாடே சொல்றேன். வட மாவட்டம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு இன்னைக்கு வந்து வெற்றி பெற்றிருக்குன்னா யாரு காரணம்னா விடுதலை சிறுத்தைகள் தான். இதை வந்து ஐபேக்கு ஏற்கனவே சொல்லியிருக்குது. அது மட்டுமல்ல, தமிழக முதல்வரே ஒரு நாள் மேடையிலே சொல்லியிருக்கிறார், நான் வெற்றி பெற்றிருக்கேன் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் விடுதலை சிறுத்தைகள் தான், விடுதலை சிறுத்தை தலைவர் எழுச்சி தமிழர் சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்போ அந்த கருத்தில் எந்த முரண்பாடும் இல்லை. அப்புறம் ஒரு கருத்து சொல்கிறாரு, அந்த கருத்து வந்து சொல்லியிருக்கக்கூடாது தான் என்னுடைய பொறுத்த வரைக்கும். நட்பாக இருக்கும்போது பேசக்கூடாது. ஆனால் இன்னமும் நீங்கள் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அதுவும் உண்மைதான். பாவம் அவர் வந்து ஒரு நாலஞ்சு படத்தை நடிச்சிருக்கிறாரு. நடித்து முடிச்சதுமே இன்றைக்கி வந்து கட்சிக்குள்ளே வந்துட்டார், அரசியல் வந்துட்டார். கடுமையான உழைப்பு தொடர்ந்து இன்றைக்கி வந்து நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதாக இருந்தாலும் சரி, சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றதாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தல் வெற்றி பெற்றதாக இருந்தாலும் அவருடைய உழைப்பு இருப்பதாக நம்பப்படுகிறது. நம்மளும் பார்க்க நேரடியாக. அப்போ அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அதை வந்து அவர் குறைத்து மதிப்பிடவில்லை. உங்களுக்கு புரியுதா? அடுத்து வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் நேரடியாக முதல்வருக்கு ஆசைப்படுறாங்க, நடித்தவங்களாம் அப்படின்னு விஜய் சொல்றாரு, நேரடியாகவே சொல்கிறோம் பதிவுறோம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த களத்தில் மக்களுக்காக, அது சனாதானத்தை வேற இருப்போம், புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்னு நேரடியாக BJP RSS எதிர்த்து களமாடி கொண்டிருப்பவருக்கு ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொல்ற இந்த கருத்து பூராமே ஒரு உண்மையான கருத்து, ஒரு யதார்த்தமான கருத்து, இன்னும் சொல்ல போனா ஒரு கொள்கை சார்ந்த கருத்து. அதில் எதுவும் பிரச்சனை இல்லையே. அவர் அண்ணன் வந்து அவங்க கட்சிக்கு விசுவாசமா இருக்காரு. அது மாதிரி இவர் எங்க கட்சியோட கொள்கையில உள்வாங்கி விசுவாசமா இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அவர் தலித் அல்லாத ஒரு ஜனநாயக சக்தி. என் கட்சியோட துணை பொதுச்செயலாளராக இருந்தாலும் கூட அவர் வந்து தலித் அல்லாதவர். அவர் வரிக்கவர் எங்க அண்ணன், எங்க கட்சி, எங்க தலைவர் அப்படின்றது அது வரலாற்றில் விடுதலை செய்து கிடைத்திருக்கிற ஒரு பொதுமக்களுடைய வரவேற்பாக தான் பார்க்கிறோம், பொது ஜனங்களுடைய வரவேற்பாக தான் பார்க்கிறோம். அப்ப அதுக்கு அந்த அண்ணன் கோவப்படுறாருன்னா அவருக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அவர் அவர் கட்சியை நேசிக்கிறார்.
அப்போ இவர் வந்து எங்கள் கட்சியை க நேசிப்பதை விட கட்சியுடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கியிருக்கிறார். இப்போ நான் அண்ணன்ட்ட நான் நேரடியாக ஒரு கேள்வி கேட்குறேன். அண்ணன் ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. இப்போ எங்கள் தலைவர் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதாவது எஸ்சி எஸ்டியுடைய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை, சிறப்பு சட்டத்தை உருவாக்குங்கள்னு சட்டமன்றத்திலே எங்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசியிருக்காங்க. தலைவர் முதல்வரே சந்தித்து நேரடியாக கொடுத்துருக்காரு. இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. அதுக்கு பேசியிருக்கலாம்ல. அது மட்டும் இல்லை, வேங்க வேலு இன்னும் கண்டுபிடிக்காம பல ஆண்டுகள் ஆயிருச்சு, மாதங்கள் அல்ல. அதுக்கு வந்து பரிந்துரை செய்யலாம்ல. இல்லை அண்ணன் எங்க பேட்டி கொடுத்துருக்காரு, அதை பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து கேட்குறேன். இல்லை இல்லை, மேல் பாதி அவர் ஊருக்கு பக்கம்தான், அங்கே உள்ளே கூட்டி போயிருக்கலாம்ல, அதுக்காக பேட்டி கொடுத்துருக்கிறாரா? ஏன் இன்னமும் சொல்கிற, எங்கள் ஊரில் மேலாவளவில் அங்கே கொலை செஞ்சாங்கல்ல, ஏழு எட்டு பேர் கொலை, எல்லாம் திமுக காரங்க. அதில் அந்த முருகேசன், மாவீரன் முருகேசன் யாருன்னா திமுக காரு. அங்கே போய் அண்ணன் ஒரு நாளாச்சு மலர் வளையம் வச்சிருக்கீங்களா அண்ணே? அன்போட கேட்குறேன், நான் உரிமையோட கேட்குறேன். இல்லை இல்லை, அப்போ இதுக்கு மட்டும் நீங்கள் விசுவாசமாக பேசுறது அண்ணனை நாங்கள் பாராட்டுறோம், சிறப்பானது. அப்போ அதே மாதிரி அவரும் இருப்பார்.
இல்ல, ஆதவ் அர்ஜுனோட பேச்சு வந்து பாஜகவுக்கு உதவுற மாதிரியான பேச்சு. திருமாவே இதை ரசிக்க மாட்டார், திருமாவே இதை அனு அனுமதிக்க மாட்டார், அவர் மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றார். உங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக இருந்து அவர் சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் பேசினதை நான் முழுக்க முழுக்க பார்த்தேன். அவர் அதிகார பகிர்வை பற்றி பேசுகிறார். நல்லா கேட்டுக்கோங்க, அதிகார பகிர்வு ஜனநாயகத்தில் முக்கிய புள்ளியே எதுனா அதிகார பகிர்வு தான். அதை எங்கள் தலைவர் வந்து இப்போ நீ ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் உங்களுக்கு பைபிள் வந்து ரொம்ப முக்கியம், ஒரு இஸ்லாமியராக இருந்தால் அவருக்கு திருக்குரான் முக்கியம், அது மாதிரி இந்துக்களுக்கு பல புத்தகங்கள் முக்கியம், புனித நூல் கூட சொல்லலாம். அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகளுக்கு அமைப்பாய் திருவள்ளுவர் புத்தகம் தான். அதில் என்ன சொல்லியிருக்காரு? முதல் முழக்கமே அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது, அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது, அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அது அனைவருக்கும் இருந்தாலும் ஜனநாயகம். அப்ப எங்க தலைவருடைய குரலாக தானே பேசியிருக்கிறாரு. எங்க தலைவரை வந்து ஒரு புத்தகமா பார்த்திருக்கிறாரு. அவர் எங்க தலைவரையே ஒரு யூனிவர்சிட்டியில இருந்து படிச்ச மாதிரி படிச்சு வந்து பேசுறாரு. சிறப்பு தானே, எங்க தலைவருடைய கருத்து தானே. அதை வந்து நாங்கள் அதானே இப்போ இங்கே பாருங்க, நீங்க அடுத்து எங்க எங்க கேள்வியெல்லாம் வருவீங்க எங்களுக்கு தெரியும். இப்போ வந்து கட்சியில் இருக்கின்ற இளைஞர் அமைப்பு, இளைஞர்கள் அனைவருமே நீங்க பேஸ்புக்கை திறந்து பாருங்க, ட்விட்டரை திறந்து பாருங்க, எல்லாம் வரவேற்பு.
ஒரே ஆதரவு.
அப்ப அது தொண்டர்களுடைய கருத்து தானேங்க. அப்ப அதுல என்ன சிக்கல்?
சரி, ஆனா உங்க கட்சிக்குள்ளேயே வந்து அதுக்கு ஒரு ஒருமித்த கருத்து இல்லையே. ரவிக்குமார் அவர்கள், VCK பொதுச் செயலர் ரவிக்குமார் அவர்கள் சொல்றாரு, விழிப்போடு இருப்போம், நமக்கு வந்து பாஜக அகற்றன்றதான் நோக்கம் அப்படின்றாரு. ஸோ அவருமே இந்த கருத்தை ஏற்பதா தெரியல. வன்னியரசு அவர்கள், VCK துணை பொதுச் செயலர், அவர் சொல்றாரு அது ஆதவ் அர்ஜுனாவோட தனிப்பட்ட கருத்து அப்படின்றாரு. சிந்தனை செல்வன் VCK பொதுச் செயலர் எம்எல்ஏ, அவர் என்ன சொல்றாரு, தாய்க்கோழியோட சமிக்கை தெரிஞ்சு இருப்போம், நம்ம பாட்டுக்கு பேசி எதையாச்சும் உடைச்சிட வேணாம் அப்படின்றாங்களே அவர் பேசுறாரு. அப்போ உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு ஒருமித்த கருத்து இல்லை. அவர் RSS சொல்றாரு, அவர் மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும், இந்த இது வந்து திரும்ப ஏற்க மாட்டார் அந்த பேச்சு அப்படின்றார். இப்ப திரும்ப ஏத்திருக்காரா ஏற்கலையா? திரும்ப சொல்லி இந்த பேச்சு பேசப்பட்டதா, திரும்ப தெரியாம பேசப்பட்டதா? பல கேள்விகள் இருக்கு.
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சியில் ஒரு மாநாடு நடத்தினேன். அந்த மாநாடு பேர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வெல்லும் ஜனநாயகம்ன்ற மாநாடு நடத்தணும்ல. இப்போ கூட மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறோம். அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக இப்படி பல சிக்கலை உருவாக்குறாங்க. ஜனநாயகம்னா என்ன?
பேசுவதில் கூட ஒரு ஜனநாயகம் வேணும். யாரையும் வாயை மூடி இருக்க வைக்க முடியாது. ஆனால் எல்லாரும் அவங்க கருத்தை பேசுகிறாங்க. ஒரே யூனிவர்சிட்டி தான், ஒரே காலேஜ் தான். படித்தாலும் சில பேர் அறிவாளியாக இருக்கிறாங்க, சில பேர் முட்டாப்பையில இருக்கிறாங்க, சில பேர் பாஸ் பண்ண முடியாம இருக்கிறாங்கல்ல. இப்போ எங்கள் தலைவரோட பல்கலைக்கழகத்தில் நாங்களாம் படித்த ஆட்கள். அப்போ படிச்சிருந்தாலும் கருத்து சொன்னாலும் எங்களுடைய சொந்த கருத்து தானே. இப்போ அவர் சொன்ன கருத்தை நாம் அப்படியே எடுத்துக்கிறோம், கட்சி தோழர்கள் சொன்ன கருத்து, அதெல்லாம் அவங்கவுங்க கருத்து. அது மாதிரி இது இவருடைய கருத்து. எங்கள் தலைவருடைய கருத்து என்னவென்றால், அது அமைப்பாய் திரள்வோம் என்ற புத்தகத்தின் கருத்து தான் எங்கள் தலைவர் கருத்து. அந்த கருத்தை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். நான் கட்சி நடத்துறது மற்ற கட்சி வந்து முதல்வராகணும், மற்ற கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும் நான் கட்சி நடத்தலை. அதுக்காக நாங்கள் தனி கொடி வைக்கல, அதுக்காக கொள்கை கோட்பாடுகளை உருவாக்கல. அதுக்கு ஒரு தலைவர் நாற்பது ஆண்டுகளாக இங்கே உழைக்க உழைத்துக் கொண்டே இருக்கிறார். இதெல்லாம் எதற்காக? கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் இருக்காக தானே, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற காரணத்துக்காக தானே. அதனால அதனால நீங்க எந்த குழப்பமும் பண்ண வேண்டாம். எல்லாருக்கும் ஜனநாயகத்தில் பேசுறதுக்கு உரிமை இருக்கு. ஆனால் எங்கள் தலைவருடைய கருத்து என்பது அமைப்பாய் துருவம் என்ற புத்தகத்தின் கருத்து தான். அந்த கருத்தை தான் Aadhav Arjuna சொல்லியிருக்கிறார்.
அப்ப ஏன் உங்க கட்சிக்குள்ளேயே அவருக்கு ஆதரவு இல்லை அப்படின்றது என்னோட கேள்வி.
அப்படிலாம் இல்லை, நீங்க போய் கீழே போய் பாருங்க, கீழே போய் பாருங்க.
சார், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் அவங்க
அது அவர் கருத்துங்க. அவருக்கு ஒரு கருத்து இருக்குல்ல. எங்க அண்ணனுக்கு அப்புறம் கருத்து இல்லாம இருக்க, ஒரு பெரிய எழுத்தாளர், அவர் பெரிய கள போராளி, அவங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்குல்ல, அவங்க கருத்து சொல்றாங்க. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்ப நீங்க முழுசா ஏத்துக்கிறீங்க, Aadhav Arjuna பேசினதை முழுசா ஏத்துக்கிறீங்க.
விடுதலை சிறுத்தைகளுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை இளைஞரணி எங்கள் தலைவர் அமைப்பாய் திரளும் என்ற புத்தகத்தில் ஐம்பத்தி எட்டு அத்தியாயத்திலும் ஜனநாயகத்தை பற்றி பேசியிருக்கிறார். அந்த ஜனநாயக ரீதியான கருத்துக்களைத்தான் அவர் பேசியிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்கிறாரு? தலித்து மக்களுக்கு இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரம் தான், ஆட்சி அதிகாரம் தான். அப்ப அதை நோக்கி அவர் தம்பி பேசியிருக்கிறார்னா அமைப்பாய் திரளும் புத்தகத்தை தெளிவாக படிச்சிருக்கிறாரு.
சரி, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஆர் ராசா சொன்னதை எப்படி பாக்குறீங்க? அதுக்கு உங்களோட பதில் என்ன?
அதுக்கு முன்னாடி அண்ணன்ட்ட நான் முன்னாடியே அந்த கோரிக்கை வச்சேன். அந்த கோரிக்கையை நீங்கள் கண்டுக்கிற மாட்டீங்க. அண்ணன்ட்ட போய் நேரம் ஒரு பேட்டியை கொடுத்து நான் அந்த
இல்ல, கோரிக்கை நீங்க சொல்லிருக்கீங்க, எங்க கட்சி எங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர் பத்தி பேசுறதுக்கு நீங்க யார் அப்படி கேட்க வர்றீங்களா? இல்ல அவர் பேசுனது தப்பு இல்லை அப்படி சொல்றீங்க?
அது அவருக்கு புரிஞ்சிருக்கும். புரியாத ஆளுங்க. அவர் வந்து என்ன கூட பயங்கரம் படித்தவர், அம்பேத்கர் தொகுப்பு ஃபுல்லாக படித்தவர், மற்றவங்க கூட படிக்கணும்னு சொன்னவர் படித்தவர், இவர் அமைப்பத்தில் புத்தகத்தையும் படித்தவர் சார்.
சரி சரி,
அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. அவர் வந்து புரிஞ்சிருப்பார் நேரம்.
கடைசியா ஏற்கனவே வந்து VCK அறிவித்த மதுவிலக்கு மாநாடு, அதில் அதிமுக வரலான்னு சொன்னது, விஜய் வரலான்னு சொன்னது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற ட்விட்டர் போஸ்ட் போடப்பட்டது, டெலீட் பண்ணப்பட்டது, இப்படி பல்வேறு குழப்பங்கள் நடந்துட்டு இருக்க நிலையில ஆதவ் அர்ஜுனோட இந்த பேச்சு வந்து கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்தாதா அப்படின்றதான் எல்லாரோட கேள்வி.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து ஒரு மாபெரும் அதாவது மனித வளத்தை காக்க வேண்டும், பெண்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி மானுட அந்த வளத்தை காப்போம், மனித வளத்தை காப்போம்னு ஆரம்பிச்சிருக்கிறோம். அது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு செயல்பாடு. இதை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக யதார்த்தமாக அவர் பேசிய கருத்தை எல்லாம் பரவலாக திட்டமிட்டு அவர் பரப்புகிறார் என்றால் எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி RSS BJP இருந்து செயல்படுகிறதோ என்ற சந்தேகம் வருது.
Thirumavalavan வந்து இதை ரசிக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா இந்த சர்ச்சை ஆயிடுச்சு, பேசுபொருள் ஆயிடுச்சு, Thirumavalavan ட்ட வந்து ஒரு உரிய மறுப்போ ஒரு உரிய பதிலோ வரல, கட்சியில உள்ள எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குது?
அதாவது நீங்கள் திருப்பி திருப்பி எங்கள் தலைவரை வந்து சிக்கலை உருவாக்குற மாதிரியே நீ கேள்வி கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லை. எங்கள் தலைவர் வந்து திருப்பி சொல்கிறேன், அவர் ஒரு யூனிவர்சிட்டி, அவர் ஒரு பல்கலைக்கழகம். நாங்களெல்லாம் படித்த முதன்மையான மாணாக்கள். இந்த மாணாக்களுடைய கருத்துக்கள் எங்கள் தலைவரை ஒட்டித்தே இருக்குங்க, சும்மா தாந்தோண்டித்தனமாக இருக்காது. அவங்க ஒவ்வொருத்தருடைய கருத்து சொன்னாலும் கூட அதில் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு இருக்கும். அப்போ இறுதியாக நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க, ஜனநாயகம் தான் வெல்லும். அப்படி இப்படின்னு பல, அதாவது துரோகம் துள்ளும் தூய்மையே வெல்லும். இது எங்கள் தலைவருடைய முழக்கம் தான். எப்படி துரோகம் துள்ளும் தூய்மை வெல்லும். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க, நிச்சயமாக ஜனநாயகம் வெல்லும். அதில் வந்து மது ஒழிப்பில் தான் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இதை டைவர்ட் பண்ணுறதுக்காக பல பேர் பல வேலை செய்கிறாங்க. நீங்கள் அதுக்குள்ளே போகாமல் நீங்கள் எப்படி இந்த மாநாடு நடத்த போகிறீங்க, அது என்னங்க செய்யணும், அதுக்குள்ளே வாங்க.
நன்றி சார்.
நன்றி.